அன்பு நான்காமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். புத்தர் பெருமான் அடியனுக்கு இங்கு உபதேசித்த அந்த உபதேசத்தையே தம்மபத பாடங்களாக நான் உங்களுக்கு நடத்தி கொண்டு வருகிறேன். அன்பு, கருணை, இரக்கம் இவை அனைத்து சமயங்களுக்கும் பொதுவான உபதேசம்தான். ஆனால் அன்பு எது, கருணை எது, இரக்கம் எது என்று தீர்மானிப்பது நமது புத்தி தான். அதனால ஒன் ஒருவருக்கு ஒன்று அன்பு என்று தெரிகிற ஒன்று இன்னொருவருக்கு அது அன்பற்ற நிலை என்று தெரிகிறது. அப்ப சரியான அன்பு என்பது அந்த விண்ணுலகத்தினால் அல்லது மாரல் கவர்மெண்ட் என்று சொல்லப்படுகிற அறம், அந்த அறத்தினுடைய தீர்மானம்தான் முடிந்த முடிவான தீர்மானமாக இருக்கிறது. அதனால் அந்த அறத்தின் தீர்மானத்தை மனிதன் செய்யவே முடியாது. அவன் யூகித்து இது அன்பாக இருக்கும் என்று எண்ணி செய்கின்ற சில செயல்கள் அறத்தின் பார்வையிலே அது அன்பற்ற நிலையாக இருந்துவிடும். இவன் இது அன்பற்ற நிலை என்று தீர்மானித்து சொல்லுகின்ற செயல் அறத்தின் பார்வையிலே அன்பற்ற நிலையாக தெரிந்துவிடும். அதுதான் காஞ்சி பெரியவர் மேலுலகத்திலே அவர் வீசி எறியப்பட்டதனுடைய உதாரணம் அதுதான். அதைத்தான் சொல்லணும். அவர்கள் தர்மம் அது இது வாழ்க்கை நெறிமுறை எல்லாமே இருந்தால் கூட அந்த விண்ணுலகத்தில் தேரவில்லை. அந்த விண்ணுலகத்தின் பார்வையிலே அவர்கள் தர்மம் என்று எழுதி வைத்துக் கொண்டு, சாஸ்திரம் எழுதி வைத்துக் கொண்டு செய்த எந்த தவறு என்ற விளக்கங்கள்லாம் எனக்கு தெரியாது. ஓரளவு அனுமானிக்க முடிகிறது. இதை போல இந்த வர்ணாசிரம தர்மம் என்ற பெயரிலே நான் பிராமின் மக்களுக்கு செய்யப்படுகிற அநீதி, அதை வந்து அவர்கள் தர்மமாக அந்த அது அந்த மாதிரி பிறரை அழுத்தினால்தான் நாம் முன்னேற முடியும் என்ற மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் அது உள்ள வைத்து அதுபடி செயல்படும் பொழுது அவருடைய வார்த்தையில என்னதான் அன்பு என்னதான் பேசினாலும் அவருடைய உள்ளம்தான் கணக்கு என்பதனால் அந்த உள்ளத்திலே பொல்லாங்கு நிறைந்துவிடும். மெதுமெதுவாக காஞ்சிபுரி போன்றவங்க மெதுமெதுவாக அந்த பொல்லாங்கு வந்துவிடும். ஏன்னா நடைமுறை வாழ்க்கை அதையால் நம்ம பிரிவோம், நம்ம இந்த மாதிரி இப்போ அழுத்துறோம், நம்மளெல்லாம் முன்னேற விடாம பார்க்குறோம் அப்படின்னு உடனே ஓ அப்படியா, அப்படின்னா நம்மளை முன்னேறதுக்கு என்ன செய்யணும் அந்த மாதிரியே போயிடும். அதனால அந்த அந்த மாதிரி இருக்கலாம் அல்லது வேறு விதமாக இருக்கலாம். அது உள்ள நான் ரொம்ப நுழைய விரும்பலாம். அவருடைய மேல் உலகத்தின் பார்வையிலே அவர் அரும் தர்மம் இதெல்லாம் தேரலை. அவருடைய தர்மம் அவருடைய அறம் என்பதெல்லாம் ரிஜெக்ட் ஆகப்பட்டது. எனது அதிர்ஷ்டம் அது எனக்கு கடவுள் எனக்கு அது காண்பித்தான் இப்படி இருக்கிறது என்பதெல்லாம் நான் அதை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. எனக்கு அதில் பெரிய சந்தோஷம் என்னன்னா, சரியான தெளிவோடு நான் தெரிந்து சொல்லுகிற ஒரு விஷயமாக அது இருக்கிறது. அதனால் எனக்கு அதில் மகிழ்ச்சி இருக்கிறது. வெறுமனே அனுமானத்திலேயே பேசுவது என்பது சரியாக இருக்காது. அநேகமாக இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு சொல்றது, அதுக்கப்புறம் அதை இன்னொருத்தர் எடுத்து பேசும்போது அவனுக்கு சாதகமாக இருந்ததுன்னா அப்படிதான் அப்படின்னு பேசுறது, அப்புறம் அப்படிதான் இருக்கும் போகுதுன்றது எல்லாத்தையும் அழிச்சிட்டு அப்படிதான்றதை நிலை நிறுத்துறது. இது பிராமணர்களுடைய கெட்ட பழக்கத்துல அதுவும் ஒரு கெட்ட பழக்கம். அதில் நம்ம நாம் வந்து என்னை பொறுத்தவரையும் அதுக்கெல்லாம் எனக்கு பயிற்சி கிடையாது. அந்த யாருமே உண்மையாளன் வந்து தன் மனசாட்சிக்கு சரியாக உண்மையாய் தேடி அலைவான், வேறு ஒன்றுமே கிடையாது. சீக்கர்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சீக்கர்ஸ் என்பவர்கள் அந்த சரியாக தேடும் பொழுது நமக்கு உண்மை தெரிய வேண்டும் முதல்ல. அது அப்படிதான் இருக்கு. அப்ப நடுநிலை இருந்தால்தான் செய்ய முடியும். அதை நம்ம அனுமானித்து அனுமானித்து இது உண்மைதான் போகுது, மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு ஓஹோ இது உண்மை நானும் சொன்னேன் இல்லையா, காஞ்சி பெரியவர் புத்தகத்தை படிச்சுட்டு ஓ ஜாதி கடவுள் படிச்சுட்டு அது என்ன பண்றது அப்படின்லாம் நான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்புறம் அது அந்த மாதிரி எல்லாம் தவறுகள் வந்துடும். ஒரு ஒரு மனிதனை முக்கியத்துவப்படுத்தும் பொழுது அந்த மனிதனுடைய தவறுகளும் சேர்ந்து சமுதாயத்திலே பரவுகிறது. அதனால தான் இது இவர்களெல்லாம் தேவைப்படுகிறார்கள். கடவுளின் தூதர்கள், இறை தூதர்கள், அவர்கள் சொல்வது, அவர்களுடைய அருளாளர்கள். ஞாலத்தார் பாட்டெல்லாம் வெறும் பாட்டுன்னு சொல்றார் வள்ளல் பெருமான். நடராஜர் பாட்டை திருப்பாட்டுன்னு சொல்றார். அப்ப வெறும் பாட்டுன்னு இருக்குது, திருப்பாட்டு என்றும் இருக்கிறது. அவை வந்து கடவுளினால் அங்கீகரிக்கப்படுகின்ற பாடல்கள் அவை. அதனால அதுல உண்மை மாத்திரமே இருக்கும், அதில் அருளாற்றல் பொதிந்திருக்கும், அது நன்மை செய்யும், இவ்வளவுதான். அப்போ வந்து தமிழ நீச பாஷை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒழிக்கிற வேலையில காஞ்சி பெரியவர் இறங்குறது கூட ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா அது இந்த உண்மைகள் எல்லாம் அதுல சேர்ந்து அடிபட்டு போகுது. வெறுமனே ஒரு காழ்ப்புணர்ச்சி, நான் பிராமின் மேலே காழ்ப்புணர்ச்சி, அவர்களுடைய மொழி கலாச்சார வேலை மேலே காழ்ப்புணர்ச்சி, உடனே அதை அழிச்சிட்டு தன்னுடைய குற தரம் குறைந்த நாகரிகத்தையும் தரம் குறைந்த வளர்ச்சியையும் அதுதான் முதன்மையானதை நிலைநிறுத்துகிற அந்த மாதிரி நிறைய தீய குணங்கள் உள்ளவன் தான் பிராமணன். அதை அவரும் செய்ய போக கூட அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இது மாதிரி நிறைய காரணம் இருக்கலாம். அதுக்குரிய காரணங்கள் என்ன எனக்கு இதுதான் காரணம்னு சொல் என்ன இது பண்ண தொட்டு நான் அதை சொல்ல இருக்கலாம்னு சொல்றேன். ஆனால் அவர் வீசி எறியப்பட்டது ரிஜெக்ட் ஆனது உண்மை என்பதனால் அதை உறுதியாக சொல்றேன். இவ்வளவுதான். இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆன்மீகம் என்பது சரியாக இருக்க வேண்டும். அப்போதான் அதெல்லாம் தேரும். உலகமே எதிர்த்தினாலும் தனி ஒருவனாக அந்த உண்மையை பேசுகிற தைரியத்தை சொல்லுகிற தைரியத்தை விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் அப்போ இயேசுபிரான்லாம் கொல்லப்படுவோம்னு தெரிந்தும் அதை சொல்லுவது, இயேசுவின் சீடர்களும் கொல்லப்படுவோம்னு தெரிந்தும் அதை உண்மைகளை சொல்லுவது, அவைதான் நன்மை பயக்கும். மற்றபடி சும்மா ஒரு அப்படியே ஒரு இதையும் அதையும் போட்டு ஒரு கம்பைன் பண்ணி மென்டல் ஜிம்னாஸ்டிக்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பார்ப்பனம் தான் எனக்கு பதிவு போட்டான். அப்புறம் தான் எனக்கு அந்த வார்த்தை அறிமுகம் இது அப்படின்னு செய்கிறானுங்க. அந்த நிலையில் இருக்கிறவங்களை பார்க்கும்போது அது கண்ணாடி நிலைன்னு ஒன்று இருக்குது. அது போல் அவன் அவனை பார்த்து அதை அவன் தான்ட்டு அது மாதிரி போடுவான். நிலையில் இருக்கிறவங்கள நீ வந்து கிறிஸ்துவ மிஷனில் காசு வாங்கி ஏமாத்துற அப்படின்னு ஒருத்தன் போட்டான்னா அவன் அந்த நிலையில் இருக்கிறான்னு அர்த்தம். அவனுக்கு நிறைய காசு கொடுத்தா அவன் என்ன ஒன்றா துரோகம் பண்ணி என்ன ஒன்றா ஏமாத்துவான்னு அர்த்தம். அதனால என்னை பார்த்தோன்னா அவனுக்கு அப்படி தோழு, ஓ இவனும் அப்படிதான் இருப்பான்ட்டு அவர் இருப்பான் போதுன்ட்டு அப்புறம் இருப்பான்னு சொல்லிட்டு அவன் அப்படிதான் நல்லா தெரியும் அப்படிங்கிறது. இது பிராமண கெட்ட பழக்கம். அது ரொம்ப விலக்கி சொல்லி மாண்டு மீண்டு ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப என்னால் முடியாது. அவ்வளோதான். பெரியவங்க அவங்க பிரம்மேந்திரரே வந்து தலையால தண்ணி குடிச்சு அதெல்லாம் நான் அதெல்லாம் இறங்குறதே கிடையாது. அப்போதும் நான் இறங்குறதே இல்லை. சாமியில் சொல்லுவார்கள் எதுலையுமே தலையிட மாட்டீங்க. ஆனால் தெரிஞ்ச விஷயம், ஆனால் நான் தலையிடுறது இல்லை. அது பிறகு ஒதுங்கியே இருந்தப்போ சாமிகள் தான் இப்படியே இருந்தால் எப்படி சமுதாயத்துக்கு தெரிந்ததை சொல்ல வேண்டும். அதை சொல்ல போய் இவ்வளோ தூரம் மாட்டேங்குது. ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த அன்பு கருணை இரக்கம் உபதேசத்தை மட்டுமே அப்படி உபதேசமாகவே வச்சுன்னு போகிறத விட அந்த புத்தியை தீட்டுங்கள், அதுதான் புத்தர் சொல்றது. புத்தியை தீட்டுங்கள்ன்றது திறமையா அடுத்தவங்களை ஏமாத்தி நம்மளை வசதியாக காட்டிக்கிற தீட்டுற வேலையை பிராமணன் செய்வான். அது இல்லை. புத்தியை வந்து நடுநிலையா நின்று எது உண்மையிலேயே உண்மை அப்படின்னு அதை தெரிந்து கொள்ளுகிற ஒரு புத்தியாக நம்மை தீட்டிக் கொள்ள வேண்டும். அவங்களும் வாழ்க்கையில் நடந்து காட்டுறாங்க. முற்பிறவியில் கூட சொல்றார், நம்ம மேல எந்த குறையும் இல்லை, ஆனாலும் வெளியில நம்மிடம் இருக்கும் குறை தெரிகின்ற ஒரு இடம் எதனா இருந்ததுன்னா அங்க போய் நம் குறைகளை தெரிந்து கொண்டு நாம் சரிப்படுத்திக் கொள்ளலாம்னு இவரும் கிளம்பி வர இவருடைய சீடரும் வேறு நாட்டில் அரசனாக இருக்கிறார். அந்த பிறகு அவரும் அதே போல தேடி வர்றார். இதுதான் நான் பிராமின் ஆன்மீகம். இதுதான் நான் பிராமின் ஆன்மீகம். இதை இதுதான் வந்து ஆதிசமய ஆன்மீகம், பிரிமிட்டிவ் ரிலீஜியனிஸ்ட், பிரிமிட்டிவ் பீப்புள். இவங்களுடைய அதிலே மேன்மை அடைந்தவர்கள் இப்படிதான் இருப்பார்கள். தன் அதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் இருப்பார். ஆனால் அதில் பிராமணன் நுழைந்தவுடன் அவன் உடனே ஏகப்பட்ட உள்நோக்கங்களை வைத்துக் கொண்டு அவனுடைய அவன் எதை வசதியா நிலை நிறுத்தணும்னு நினைக்கிறவனோ அதையெல்லாம் நிலை நிறுத்தி கொண்டு அந்த வேலையை செய்யறான். அப்போ அது வந்து ஆன்மீகமாகவும் இருக்காது, உண்மையாகவும் இருக்காது, நன்மையும் செய்யாது. கடைசியில இயேசுவிய துரோகின்னு சொல்லி பழி போட்டு கொலை பண்ணிட்டு அந்த பாவத்துல எல்லாம் மொத்தமா அழிகிற அது. அதே மாதிரி அப்பரிய துரோகின்னு சொல்லிட்டு கல்லில் கட்டி கடல்ல தூக்கி போறது, கொடுமை சித்திரதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அதை பலனா எட்டாயிரம் சமண பிராமணர்களை சிறைச்சேதம் செய்து அழிஞ்சு நமக்கு நமக்கு தெளிவாக தெரியறது பெரிய புராணம் வழியா எட்டாயிரம். அப்போ மீதி பேர்லாம் சாதாரண மனிதன். அப்போ அந்த அராஜகங்கள்லாம் எவ்வளோ கோபம் வரும். சிவபெருமான் உண்மையாக இருக்க போய் சிவன் ஒருத்தர் கிடையாது ஏமாத்துறாருன்னு சொல்லி ஒரு நல்லவரை கொடுமைப்படுத்தி வச்சு சரித்திரத்தில் நமக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்திட்டான், பாவமே ஏற்படுத்திட்டான்னா அவங்களுக்கு கொதிக்கும் அந்த உண்மை தெரிஞ்ச உடனே. இப்போ அவனால முடிஞ்ச வரைக்கும் ஒழிப்பான் ஒழிப்பானுங்க. அப்படி ஒழிச்சது தான் சமண சமயம். அதனால அந்த பிராமண பொய்கள் பிராமணர்களையும் அழிக்கிறது. அந்த பொய்களை வந்து தீவிரமா உண்மைன்னு தலையில ஏற்றி அதை கொண்டாட போய் அந்த பாவத்தினால நான் பிராமின் கூட்டத்தையும் அதை அழிக்கிறது. அதுதான் உண்மை. அதனால நீங்க வந்து நன்மை செய்ய வேண்டும், உண்மை செய்ய வேண்டும். இன்றைய பாடத்துல அதெல்லாம் சொல்றாரு. எது தீமையெல்லாம் சொல்லின்னு வரும்போது ஒரு குற்றமற்றவனை தண்டித்தல், அபாண்டமா பழி போடுதல். நானே இணையதளத்துல வச்சிருக்கிறேன் டாட்டா ஆர்கில் பார்த்தீங்கன்னா பொய்யும் வதந்தியும் பிராமணருடைய இரு பெரும் ஆயுதங்கள்னு வச்சிருக்கேன். அந்த ஸ்டேட்மெண்ட் என்கிட்ட வரணும்னா அப்போ அந்த அளவுக்கு டீப்பாக அவங்க இருக்கிறாங்க. அதில் அர்த்தம் பொய்யும் வதந்தியும் தான் அவருடைய ஆயுதங்கள். ஆனால் இன்றைய பாடத்தில் அதெல்லாம் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு குற்றமற்றவனை தண்டனை கொடுக்கறதும், அதே மாதிரி குற்றமற்றவனை நிந்திக்கிறதாலையும் எத்தனை விதமான பத்து விதமான தீமைகள் ஏற்படும்னு அதில் இருக்க பட்டியலில் அதில் எல்லாமே வருகிறது. அவர்கள் மன கஷ்டம் அடையிறதுல இருந்து இடி உழுந்துரும், அவங்க வீட்டு மேலே இடி உழுந்து இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பத்து விஷயங்களை சொல்ற. இதெல்லாம் எதனால் வருதுன்னா இந்த மாதிரி அந்த குற்றமற்றவனை நிந்தித்து அவனை அவனை வந்து மனசு நோகடிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எக்கச்சமாக பிராமணர் செய்யறான். அதுவும் என்னை பார்த்த வரைக்கும் பார்த்தா அவங்களுக்கு அப்படியே வெறித்தனமாக போகுது. அவங்களுக்கு நிதான புத்தியெல்லாம் இல்லவே இல்லை. அது ஒரு அது அதனால தான் அந்த வர்ணாசிரமம் இதை வேலையை பண்ணுதுன்னு நம்ம அதை சொல்கிறோம். வர்ணாசிரமம் தான் இல்லை, அவங்களுக்கு இயல்பு அப்படி இருக்க தொட்டு தனக்கு சாதகமான பொய்களை வலிமையாக நம்புவது இது பிராமணர்களுடைய பலகீனம். அப்படி வலிமையாக நம்பி செயல்படும் பொழுது உண்மையாளர்கள் வந்து அதே பிராமண ஜாதியில பிறந்த பிரம்மேந்திர நடுநிலையா இருந்து சொல்லலையா, வர்ணம் இல்லை, ஆசிரம் வர்ணாசிரம் தர்மம்லாம் பொய், மணி அடிக்க போகுது, சாஸ்திரத்தில் இடைச்சல்கள், அது சமய புகையில சமாதி, இதெல்லாம் அவரு சொன்னார் இல்லையா? சொல்லும்போது அவர் இவ்வளவு உயர்வான மகானா இருக்கிறார் இல்லையா, ஏன் மற்ற பிராமணர்களால் அதெல்லாம் சொல்ல முடியாது? ஏன்னா இதுதான் தனக்கு சாதகமான பொய். அது அதை நம்பி அதை அப்படியே கும்பல் சேர்ந்து கும்பல் சேர்ந்து அதை ரொம்ப பொறுமையாக ரொம்ப சிலாகித்து அதை அப்படியே வளர்த்து காட்டி அது சமுதாயத்தில் தான் அப்படின்னு நிறுவி அவ்வளோ அழிவை ஏற்படுத்துது. அதனால உண்மையாளர் வரும்போது அவங்களை திட்டுறது, ஏசுறது, பேச, ஏன்னா இதோட தர்மம் தான், அவன் சொல்றதால எப்படி தர்மம் வரும், அதான் சாஸ்திரத்தில் அப்படி இருக்கு, அப்புறம் சாஸ்திரத்துல புழு இருக்குடான்ட்டு எவனுமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான். பிரம்மேந்திர ஒருத்தர் தான் சொன்ன சாஸ்திரத்துல இடைச்செருகல், இன்டர்பிரேஷன்ஸ் தான் இந்த வர்ணாசிரம தர்மமும். உடனே அது சார்ந்த புஸ்தகம் எழுதும் சொற்பொழிவு. ஏன்னா தான் சாதிய வஸ்தியா சொல்லி தவறு தான், உனக்கு எந்த குவாலிஃபிகேஷன் தேவையே இல்லை, எவ்வளோ படுபாவியா நீ இருந்தாலும் நீ வஸ்தி தான், பிரம்ம ஜாதி வஸ்தி அப்படி ஆக்கி கொண்டு போகிறது. அதுக்கான காலப்போக்கில் பெரிய தீமையாக வளர்ந்து இருக்கிறது இன்றைக்கு, அன்றைக்கும் வளர்ந்தது. யூத சமயத்தில் நுழைஞ்சு அவ்வளோ அநியாயம் பண்ணானுங்க, ஒழி ஒழின்னு அவனை நம்மளை சேர்ந்த யூத சமயம். அங்கேருந்து சமண சமயத்தில் நுழைந்து அடியன் நானே தான் மகாவீரராக வந்திருக்கிறான்னு அந்த முப்பிரி இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபணம் நிரூபணமாகி கொண்டு வருகிறது. அவரை வச்சு எல்லா கேம் ஆடி அந்த ஒருத்தர் கையில் எடுத்துப்பான், அதை வந்து மூர்க்கத்தனமாக அதுக்கு விளக்கம் கொடுத்து உடனே இன்னொரு எதிரியாக்கி அவனை அழிக்கிற வேலையில் இறங்குவான் பார்ப்பன. இது ரொம்ப கெட்ட குணங்கள் நிறைந்த ஒரு தீய குணங்கள் நிறைந்த ஒரு இனம் அது. அது போய் க கருவறையெல்லாம் கேப்சர் பண்ணி அது ஒரு பூஜை பண்ணி அவங்க பிரசாதம் கொடுக்குறதும், அப்புறம் ஐயோ நான் பிராமன் பிரசாதமா சூத்திரர்கள் பூஜை செய்யணும்னா ஒருத்தன் ஐயோன்னு போடுறான், ஐயோன்றான். சூத்திரர்கள் பூஜை செய்து செய்கிற காலம் வரும்னா ஐயோவா, இந்த மாதிரியே மனநிலையில வளர்த்துக்கிறான். அப்போ அது கேவலமான ஒரு இனம் போய் அதை கேப்சர் பண்ணி பண்ணி அதெல்லாம் செய்யும்போது திருமூலர் எச்சரிக்கை செய்கிறார், பார்ப்பனன் கருவறை பூஜை செய்யக்கூடாது, ஏன்னா பிராமணர் சக்தியெல்லாம் இருக்காது, நடுநிலைத்தனமாக இருக்கா சொல்லிட்டு போய் அவங்க சித்தர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நிரூபணமாக இன்னைக்கு பார்க்குறோம். அவங்க சப்போர்ட் பண்ணி அதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லைன்னு ஆர்கியூமெண்ட் வச்சுன்னா அதை நம்பின வேந்தருக்கும் ஒட்ட ஒட்ட ஓட்டிட்டு இருப்பார். எனக்கு பெரிய வேடிக்கை என்னென்னா இந்த இந்த அரசியல்வாதிங்க அரசியல்வாதிக பிராமணனை வச்சு இன்னமும் யாகம் நடத்தி காட்டுறதுதான் அதெல்லாம் செய்து போது வேடிக்கையாக இருக்கும் எனக்கு. ஏன்னா அவ்வளோதான், முட்டாளுங்க தான், வேற ஒன்றுமே கிடையாது. வேந்தர்கள் அழிஞ்சுதான் அவன் செய்யாத யாகமா அது ஏதோ மிருத்தியு சமார யாகமா எதிரிகள் எல்லாம் ஒழிக்கிற லைனாக இவங்களை போய் பார்டரில் உட்கார வச்சு மிருத்யு அவங்க பாண்டை வச்சு பண்ணிட்டு சண்டையே வராமல் அவங்கள ஒழிக்க இது இது இந்த அரசியல்வாதி செய்யறதுனால கொஞ்சமாவது. அதனால்தான் அந்த ஆழ் ஆழ்ந்து செல்வதில்லை. அது பிரம்மேந்திர சொல் நுனிப்புல் மேய்ந்து மேய்ந்து பயிர்த்த நிலை வீணாகுவதைப் போல சமயத்துறையில ஆழ்ந்த உண்மைகளுக்கு செல்லாம மேலோட்ட நுனிப்புள்ள மேய்ந்து சமயம் வீணாகிறது. ஆழ்ந்து செல்லணும்னு பார்த்தா திருமூலர் மந்திரத்தை சொல்றாரு அவரு, வேந்தர்குலம் அழியுன்னு சொன்னாரு. அழிஞ்சே போச்சு. என்னடா வேந்தர்கள் செய்யாத யாகமா, அவங்க செய்யாத தான தர்மமா, அவங்க செய்யாத பிராமண இதுவா, ஏன் ஒழிஞ்சுது? இருபத்தோராம் நூற்றாண்டுலயும் எண்ண முதல் வாதத்துக்கிட்ட யாரும் வரவே இல்லை. எண்ணம் என்பது முக்கியம். அவன் என்ன சொல்றான், மந்திரம் வார்த்தை, அதாய நமகா இதாய நமகா வார்த்தையில மட்டும் சொல்லிட்டு உள்ள இவங்க யாரா நம்ம பிச்சை எடுத்து உழைக்க வேண்டியதா இருக்க அப்படின்னு அவன் நினப்பு இருக்கும் உள்ள இருந்தவனே அது விஷயம் அவன். புரியுதா? அந்த எண்ணம் தான் ஒழிச்சு அதுதான் திரும்ப எண்ணம் எண்ணம் சரி, நல்ல எண்ணம் இல்லாதவனுக்கு இவனுக்கு கெட்ட எண்ணம் பிடிச்சவனுக்கு அவ பாரு, தான் கையாலே சூனியம் வச்சுக்கிற மாதிரி அது. பாப்பவனை கூப்பிட்டு யாகம் வளர்த்தி யாகம் வளர்த்தி தான் பெரிய அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டோன்னு இந்த ராஜாங்க ஒருத்தனும் காணோம், வாரிசு ஒருத்தனும் காணோம், எல்லாம் அடிமைச்சுங்கிறது. ஏன் எப்போ இன்னைக்கு மகான்கள் சொல்றதுதான் உண்மை நிரூபணமாக எண்ணம். அது பாப்பனெல்லாம் சேர்ந்து அப்ப நல்ல எண்ணம் பிடிச்சோம். நல்ல எண்ணம் வந்தா இந்நேரம் வளர்ந்துருக்கும், அதையாவது காட்டிடல போர் நாங்கள் யோகம் பண்ணி அரச உனக்கு எவ்வளவு செழிப்பா இருக்குது பாருன்னு சொன்னீங்கன்னாலும் பரவாயில்ல, கண் கூட காட்டுது. அதை மீறி இந்த அரசியல்வாதிகள் செய்யறாங்கன்னா சரி, அவங்க செய்யற பாவத்துக்கு அவன் பாப்பாவோட கூப்பிட்டு அவனே சூனியம் வச்சுக்கிறான். நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன். அவங்க புண்ணியசாலாம் இருந்தானுங்களா இதெல்லாம் செய்ய மாட்டானுங்க. ஆஹ் ஒரு விதத்துல நாத்திக பேசுற தலைவர்கள் பார்த்தா நீண்ட ஆயுள் நிறை செல்வத்தோட வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அப்போ என்ன, அப்ப பெரிய அளவுல அவங்களுக்கு காப்பாற்ற வேண்டியது இருந்தா பாப்பாங்கையால யாகம் செய்யறதும் அவங்க இல்ல பிரசாதம் வாங்கிக்கிறதும் இல்லாத இருக்குது. அந்த ஒரு விஷயமே அந்த அந்த பாவம் இல்லாத நிலையா அவங்களுக்கு இவ்வளவு தூக்கி போயிடுது. அவங்களுக்கு நல்ல பேரும் புகழும் அவங்களுக்கு வந்து கொடுத்து நீண்ட ஆயுள் நிறை செல்வம் எல்லாம் மன்னர்களை போல அவங்களுக்கு எட்டு மணி பத்து மணி கூட வச்சிருந்துருக்கிறாங்க. ஆனா நல்லா எல்லா எல்லா எட்டு பொண்டாட்டி வீடுமே நல்லா செழிப்பாக தான் இருக்குது. எப்படி இது எந்த யாகமும் செஞ்சது கிடையாது, எந்த இது செஞ்சேன்னா அந்த பாப்பார பாவம் அவ்வளோ பெரிய பாவம். இவ்வளவு தூரம் நாடு பூரா அரசர்களை ஒழிச்சு கூட இவங்களுக்கு புத்தி வரல பாரு அரசியல்வாதிங்க. அவங்கள வச்சு திரும்ப அதெல்லாம் பண்றது நம்மளால ஒன்றும் முடியாது. அன்பு நான் பிராமின் உள்ளங்கள் என்றால் அதில் தாசமார்கள் என்று பிரிக்கிறோம். நான் நீங்கள் அதையெல்லாம் அதெல்லாம் கைவிடு, சாமி கும்பிடுங்க, கடவுள் இருக்கிறாரு. நான் நேரடி தரிசனம் பெற்றவன் தான் அண்ணாமலையார் தரிசனம். உண்ணாமலையார் தான் முதல் ஞான குரு. அவங்க வழிகாட்டுதல்னால இன்னமும் நான் சென்று கொண்டே இருக்கிறேன். ஆனால் அது உண்மை. ஆனால் அவங்களே நாம் விட எதிர்பார்க்கிறது அன்பு, கருணை, இரக்கம்தான். அந்த இந்த மாதிரி குற்றமற்றவனை தண்டிக்கிறது, அந்த மாதிரி நல்லவனை கெட்டவன் நிந்திக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யாமல் எச்சரிக்கையாக இருந்தால் அதுதான் புத்தர் பாடம் அதெல்லாம் நடத்துகிறேன். இதே மாதிரி எந்த ஒரு உபதேசமே கூட உள்வாங்கிக் கொள்வது உனது புத்தி தான். உபதேசம் வரைக்கும் சரியா இருக்கும், அதை உள்வாங்கி கொண்டு நீ புரிந்து கொள்வது பாப்பான் கொடுக்குற விளக்கத்தின் பாடி புரிந்து கொண்டா காஞ்சிபுரம் நிலைமை தான் உனக்கும் புரியுதா? போய் பட்டு கட்டி விசிறி அடிச்சோன்னா யார் சொல்றதுக்கு ஆள் இருக்காது. அந்த வாயில் காப்பதே சரியா சொல்லிச்சு, உனக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உலக பூலோகத்தோட சரின்னு. சரி, ஏன்னா பூலோகத்துல வரைக்கும் அவனுக்கு மதிக்கிறதும் பெரியவன்றதும் கடவுள்ன்றதும் அதை எடுத்து போய் ஒரு கோயிலில் வச்சு கோயிலில் பிடிச்சி ஆகிறதும் அதெல்லாம் ஜம்முன்னு செய்வானுங்க. அந்த கோயிலில் இருக்கிற சாமிங்க அவங்கள காப்பாற்றிக்கணும். நான் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். நான் ஒரு ஆள் கோயிலை விற்காதீங்க, போகாதீங்களா, போராட முடியும். உண்மையை சொல்லின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அவங்க அவங்க விருப்பம்ட்டு. நீங்களும் இதை போல இருங்கள். அந்த புத்தி அந்த உபதேச உபதேசமாக இருந்தாலும் அது உள்வாங்கி அதை புரிந்து கொள்கிற புத்தி சரியாக இருக்க வேண்டும். அதுதான் புத்தர் சொல்றார். அந்த புத்தி எப்போ சரியா இருக்கும்னா, நீ உனக்கு புண்ணியம் இருந்தால்தான். அப்போ பாவம் இருந்தால் அந்த புத்தி தப்பு தப்பா உனக்கு காட்டும். பாவம்லாம் என்னன்னா இதெல்லாம் சொல்றார். அந்த குற்றமற்றவனை தண்டித்தலும் சரியானவனை தவறானவனை அவனை நிந்தித்து நோகடிக்கிறதும் இதெல்லாம் இவ்வளோ இந்த பத்து விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்லாம் சொல்றார். மனம் நோகிறது, இடி உழறது, அப்புறம் குறைபாடு உள்ளவனாக பிறக்கிறது, இந்த மாதிரி நிறைய சொல்றார். இந்த அதையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா இந்த முக்கியமாக இருக்கணும். அப்போ அவளை நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ குற்றமற்றவனை குற்றமானவன்னு ஊடகம் சொல்லுது, மீடியா சொல்லுது, அது சொல்லுது சொல்லுது, கூட எச்சரிக்கை. என்கிட்ட வர தாசுமார் எச்சரிக்கையாக இருக்கணும். மனசை ரொம்ப உஷாராக இருக்கணும். தான் நான் நியூட்ரலாக இருக்கிற பயிற்சியை பயிற்சி பண்ண சொல்கிறேன். உஷாராக இருக்கணும். இது உண்மையாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். இதுக்குள்ளேயே நம்மளும் எல்லாரும் கூட சேர்ந்துக்கின்னு அடப்பாங்களா, எப்படி பண்ணுறாங்க, அடப்பாங்க இருப்பாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மனம் என்பதுதான் ஆன்மீகம். அந்த உள்ளத்தை வல்லத்தனையது மலர் நீட்ட மாந்தரதும் உள்ளத்தனையது தான் உயர்வு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர மற்ற தர்மங்கள் எல்லாம் சின்ன தர்மங்கள் தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி வர்ணாசிரமம் தர்மம் அதை பாப்போம் சிலாகித்து பேசி அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவான். அவன் பண்ணிட்டான், அதே வேலை தான் அவனுடைய வேலை. அதை பரப்புவான், தீமையை சமுதாய நிலைநாட்டிடுவான். அதுக்கப்புறம் காலங்காலமான்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவான். காலங்காலமாக ராஜாங்க தானே ஆண்டுன்னு வந்தாங்க, அதனால் ராஜாங்க கிட்ட அரச குடும்பத்துக்கிட்ட அந்த கோயில் எல்லாம் ஒப்படைக்கணும்னு மட்டும் பேசவே மாட்டான். அங்கே அங்கே அப்போ எங்கே போச்சு காலங்காலமாக காலங்காலமாக அரசர்கள் தானே கோயிலை கட்டி நிர்வாகம் பண்ணின்னு இருந்தாங்க. அது மட்டும் பேச மாட்டோம். ஏன்னா அவனுக்கு சாதகமானது கிடையாது. அந்த சாதகம் அவனுக்கு சாதகமான பொய்யும் பித்தலாட்டத்தையும் சிலாகித்து பேசி அதை நிறுவி எல்லா இடத்துலையும் தன் ஆளுங்களை வச்சு அதை சட்ட ரீதியாக அந்த அரசியல் ரீதியாக ஆக்கி ஏகப்பட்ட தில்லுமுள்ளு கேம் வந்து ஆன்மீகம் இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். தனிப்பட்ட முறையில் உலகையெல்லாம் அவங்க போராடிக்க வேண்டியதுதான்.
ரொம்ப கத்தி மேல் நடக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மைதான். ஏன்னா அந்த கத்தி பாப்பம் தான், அவன் கற்று கத்துன்னு கத்தி அவன் அவன் போட்டு வச்சுக்கிற நெருஞ்சி முள்ளையும் இளைஞர் முள்ளையும் யார் வெற்றிகரமாக கடந்து போகிறானோ அவன் மாத்திரம்தான் இலக்கை எட்டி பிடிக்க முடியும். இந்த பிறவியிலும் அடியனுக்கு அந்த ஒரு அதிர்ஷ்டம் இருந்தது. புத்தர் பெருமானை நேரடியாக சந்திப்பதும் இந்த நிர்வாண நாடு என்கின்ற அந்த உயர்ந்த ஆன்மீக நாட்டிலே இருந்து நிர்வாண பேட்டிலே இருந்து எனக்கு நேரிலே உபதேசம் கொடுத்ததும் அதை நான் பெற்றதும் இந்த பிறகு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அதில் இன்னொரு அடிஷ்னலாக என்னென்னா, இந்த எல்லா சமயங்களும் அண்ணாமலையார் தரிசனம், உண்ணாமலையம்மன் கைடன்ஸ், புத்தர் பெருமான் உபதேசம், இயேசு பிரான் சந்தித்து செயின்ட் பீட்டர் அந்த சம்பந்தராக வந்தது, இப்படி இந்த இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டமும் எனக்கு வந்து கிடைத்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ள என்னால் முடிந்தவரை நான் உண்மைகளை உங்களுக்கு விளக்கி சொல்லுகிறேன். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.